அண்ணா, நீங்க ஒருத்தரோட பேரை சொன்னா நான் சீட்டே கொடுக்க மாட்டேன். நீங்க பேர் சொல்லாம இருந்தா தான் நீங்க சொல்ற உங்களுக்கு சீட் போகும். அமைதியாக நான் பேசுறது கேளுங்க. நம்ம கட்சியை பொறுத்தவரை தொண்டனுக்கு சீட் கொடுப்போம், யாருக்கு வேணாலும் சீட் கொடுப்போம். தலைவர்கள் பேரை நீங்க கத்தக்கூடாது. அமைதியா கேளுங்க. இங்க மோடி என்கின்ற ஒரே மனிதனுக்கு தாங்க ஐயா ஓட்டு. மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்த பொழுது கம்பர் மண்டபத்திலே அமர்ந்து கம்பராமாயணத்தை முப்பது நிமிஷம் கேட்டு போனாருங்க ஐயா. அது கம்பருக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்னைக்கு பூம்புகாருடைய வரலாற்று சிறப்பை பிரதமர்கிட்ட சொன்னா விட்டுவாருன்னு நினைக்கிறீங்களா? வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நகரை பொறுத்தவரை இன்டர்நேஷனல் நகராக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் கையில மட்டும்தாங்க ஐயா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் என்னங்க ஐயா பண்றாங்க? இந்த நகரத்தினுடைய அருமை பெருமையை பேசுறாங்களா? இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக கூட நிக்கிறாங்களா? இந்த நகரம் அடுத்த கட்டம் செல்வதற்காக அந்த எம்பி உழைக்கிறாங்களான்னு கேட்டா இல்லைங்க ஐயா. இவங்க எல்லாம் ஒரு ஏர் இந்தியா பிளைட்ல அங்க போறாங்க பாராளுமன்றத்திற்கு. அங்க எந்த வேலையும் இல்ல, ஆட்சி நம்மளுது. ஒரு போண்டாவும் டீயும் சாப்பிடுறாங்க. மத்தியான சாப்பாடு முப்பத்தஞ்சு ரூபாய் கேன்டீன்ல சாப்பிடுறாங்க, திரும்ப வர்றாங்க. பத்தாண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு கூட்டணி கட்சி எம்பி செய்யக்கூடிய சாதனை என்னன்னா, பார்லிமெண்ட் கேன்டீன்ல முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபுல் மீல் சாப்பிடுறது மட்டும்தாங்க ஐயா அவங்க சாதனை. ஆட்சி நம்ம கையில இருக்குங்க ஐயா. இந்த முறை நானூறு எம்பிக்களை தாண்டி நாம தாங்க ஐயா வரப்போறோம். மயிலாடுதுறை மக்கள், நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள், நாம் மோடி ஐயாவோட ஒட்டி இருக்கணும், நம்முடைய நகரத்தை இன்டர்நேஷனல் நகரமா மாத்தணும், பூம்புகாரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். இவங்களால முடியாது, அது மோடி ஐயானால முடியும் என்று உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதனால எங்களுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் அனைவரும் கூட இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன் ஐயா. நான் நிறைய பேர் வேறு வேறு கட்சியிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறீங்க. அண்ணா, நீங்க ஒருத்தரோட பேரை சொன்னா நான் சீட்டே கொடுக்க மாட்டேன். நீங்க பேர் சொல்லாம இருந்தா தான் நீங்க சொல்ற உங்களுக்கு சீட் போகும். அமைதியாக நான் பேசுறது கேளுங்க. நம்ம கட்சியை பொறுத்தவரை தொண்டனுக்கு சீட் கொடுப்போம், யாருக்கு வேணாலும் சீட் கொடுப்போம். தலைவர்கள் பேரை நீங்க கத்தக்கூடாது. அமைதியா கேளுங்க. இங்க மோடி என்கின்ற ஒரே மனிதனுக்கு தாங்க ஐயா ஓட்டு, எல்லாம் அவங்களுக்கு தான் வேலை செய்யறோம். அமைதியா நல்லது. அண்ணா, நம்மை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல நானூறு எம்பிக்களை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுதுங்க ஐயா, இந்த முறை தமிழகமும் கூட முப்பத்தி ஒன்பது எம்பிக்களோடு மோடியோடு நிற்க வேண்டும். இந்த மாநிலத்தை இவங்க பாத்தீங்கன்னா சூறையாடிட்டு இருக்கிறாங்க ஐயா. நேற்று ஒரு மாநாடு நடந்துச்சு, இளைஞர்கள் மாநாடு, பாத்தீங்களாங்க ஐயா? பத்திரிகை நண்பர் கேட்டார், அண்ணே சேலத்துல திமுக இளைஞர் மாநாட்டை பத்தி சொல்லணும்னு கேட்டார். நான் என்னன்னே சொல்றது, பிரியாணி பிரியாணி ஆட்டு பிரியாணி போடுறேன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. அது அரசியல் மாநாடு மாதிரி தெரியலனா ஏதோ கறிக்கடையில பிரியாணி போடுற மாதிரிதான் இருந்தது. ஒரு பத்திரிகை நம்பர் சொல்றான்னு சொல்லிட்டு போனேன், நான் கேள்வி கேட்டல பதில் சொல்லிட்டு போனேன். சரி இப்ப நீ கேட்கிறேன், நான் பதில் சொல்றேன். அதாவது தங்கை கொடியேற்ற கனிமொழி அக்கா, அண்ணன் மேடையில் அமர மு க ஸ்டாலின் ஐயா, அண்ணன் மகன் அவருக்கு எல்லாம் சேர்ந்து அடுத்த தலைவர் அடுத்த தலைவர் அடுத்த தலைவர்னு துதிபாட, அண்ணன் மகனுடைய மகன் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி அவர்கள் முதல் இருக்கையிலே அமர, பாருங்க என்ன கொடுமை. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மூன்றாம் தர தலைமுறைகள். அதாவது அவங்க தாத்தா திமுக, அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் பேரன்னைக்கு எம்எல்ஏவா. மேடையில இருந்து என்னங்க ஐயா யோசிச்சிருப்பாங்க? முன்னாடி நிக்கிற திமுக தொண்டரை பத்தி யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க குழந்தை எப்படி அடுத்த வருஷம் இதே மேடையில உட்கார வைக்கலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் யோசிச்சிருக்கும். தங்கை கொடியேற்ற, அண்ணன் மேடையில் அமர, அண்ணன் மகனுக்கு துதிபாட, அண்ணன் மகனுடைய மகன் முதல் இருக்கையிலே அமர, அது ஆட்டு பிரியாணியோடு இனிதே நடந்து முடிந்ததுன்னு சொல்றோம். இதாங்க இளைஞர் அணி மாநாடு. ஆனா நம்மளது எப்படி இல்லைங்கய்யா? நம்மை பொறுத்தவரை அடுத்த கட்ட தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்குங்க ஐயா. ஒரு ஏழை தாயினுடைய மகன், விவசாயினுடைய மகன், ஒரு இளைஞன், ஒரு சகோதரி, உங்கள் அந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி யாருகிட்ட இருக்கோ உங்களை கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு கணமும் யோசிக்குங்க ஐயா. அதனாலதான் நம்முடைய கட்சியில் அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா, அத்வானி ஐயா அவர்கள் காலத்திற்கு பிறகு மோடி ஐயா, இந்த கட்சி தனக்கான தலைமையை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களை பிடிக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்னங்க ஐயா? ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் யாருங்க ஐயா? ஹீராபென் அம்மையாருடைய பையனா யாருங்க ஐயா? மோடி ஐயா. மோடி ஐயாவுடைய தாயினுடைய பெயர் ஹீராபென். அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் ஜெயிச்சு அதுல குழந்தைகளை வளர்த்தி அதுல மோடி என்கின்ற ஆளுமையை உருவாக்கி தொண்ணூத்தி ஒன்பது வயதுல அந்த அம்மா இப்பத்த இரநடி சேர்ந்தாங்க. மோடி ஒரு பக்கம், ஹீராபென் என்று அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவுன ஒரு தாயினுடைய பையன் மோடி. மோடி அவர்களுக்கு எதிராக யாருங்க ஐயா இருக்கிறாங்க? கருணாநிதி அவர் பையன், லாலு பிரசாத் அவர் பையன் தேஜஸ்வி யாதவ். பாருங்க.